இந்த உலகத்திலேயே ரொம்பவும் பாவப்பட்ட ஒரு ஜீவன்னா அது rahul gandhi தான். ஏன்னா பாராளுமன்றத்திலையும் அடி, மக்கள் மன்றத்திலையும் அடி. மக்கள் கிட்ட போய் ஓட்டு போடுங்கன்னு சொன்னா அவங்களும் ஓட்டு போட மாட்டாங்க. சரி, parliament டுக்காவது போய் நம்ம வீராப்பா பேசி வீரத்தை காட்டுவோம்னு பார்த்தா அங்க prime minister, home minister, external affairs மினிஸ்டர்னு மாறி மாறி டேர்ன் போட்டு அவரை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் rahul gandhi ஒரு பாயிண்ட் சொன்னா போதும் டக்கு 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 டக்குன்னு கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இவருக்கு ஒரே அசிங்கமா போச்சு குமார். முதல் முறை rahul gandhi jaishankar ஐ லைட்டா வம்பிழுத்து பார்த்தாரு. அப்போ ஒரு தரமான பதிலடியை கொடுத்திருந்தார் jaishankar. சரி, இனிமே வாயை திறக்க மாட்டாருன்னு பார்த்தோம்னா அடுத்த நாளே jaishankarக்கு ஃபாரின் பாலிசினா என்னன்னு தெரியாது என்று ஒரு கமெண்ட் கொடுத்திருக்காரு.
That I am sad to say that you have destroyed the single biggest, most important goal of Indian foreign policy. So he does not even understand the basics of warfare.
அதுக்கு jaishankar அவர்கள் எந்திரிச்சு rahul gandhiக்கு சைனா குரு அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்ததோட,
तो आज सर जो चाइना गुरु हमें ज्ञान देते हैं, चाइना गुरु ज्ञान देते हैं कि भाई ये कुछ होने वाला है, ये दोनों जुड़े हैं। अरे कैसे जुड़े, किसके समय में जुड़े, किसने जुड़ाया? और आप जब ओलंपिक गए, आप किन किन से मिले इसको डिस्कस करने?
பாவம் rahul gandhi ஹிஸ்டரி கிளாஸ்ல தூங்கிட்டாரு போல அப்படின்னு பங்கமா கலாய்ச்சதுல ஒட்டுமொத்த parliament டும் குலுங்கி குலுங்கி சிரிச்சது என்றுதான் சொல்ல வேண்டும்.
और मैं चेतावनी दे रहा हूं, और किसी को पता नहीं है साहब, आप हिस्ट्री क्लास में सो रहे थे।
parliament ல விவாதங்கள் ஓய்ந்த பாடே இல்லை. நம்ம கூட ஒரு நாள் இருக்கும், ரெண்டு நாள் இருக்கும், அதுக்கப்புறமா அனல் பறக்க விவாதங்கள் இருக்காதுன்னு நினைச்சோம். But we were wrong. இன்னும் நாளுக்கு நாள் parliament ல அனல் பறக்க விவாதங்கள் அதிகமாயிட்டே தான் இருக்கே தவிர குறைந்த பாடில்லை. இப்படிதான் rahul gandhi அவர்களுக்கு ஒரு முறை இல்லை, இரண்டு முறை இல்லை, பல முறை ஆளுங்கட்சியை சேர்ந்த பாஜகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள், உள்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் பிரைம் மினிஸ்டர் முதற்கொண்டு கொடுத்த பதிலடியில rahul gandhi கப்சிப்புன்னு ஆயிடுவார்னு பார்த்தா, ஆனா துப்புனா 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 தொடச்சுக்குவோம் மாதிரி நீங்க என்ன எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் சரி, காங்கிரஸ் கட்சி எவ்வளவு தடவை நீங்க எக்ஸ்போஸ் பண்ணாலும் சரி, நாங்க பேசிட்டே தான் இருப்போம், இந்தியா மேல வன்மத்தை கக்கிக்கிட்டே தான் இருப்போம், பாகிஸ்தான் மேல பாசத்தை பொழிஞ்சுக்கிட்டே தான் இருப்போம், நீங்க என்ன சொன்னாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது, ஆஹா மீசையில மண் ஓட்டல அப்படின்னு அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை, ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அந்த இடத்துல வாந்தி எடுத்து தான் வைப்போம் என்று அடுத்த ஒரு குற்றச்சாட்டுக்கு போயிருக்காரு. இந்த முறை rahul gandhi அவர்கள் நேரடியாக jaishankar அவர்களை பார்த்து, உங்களுக்கு ஃபாரின் பாலிசியே தெரியல, இந்தியாவோட single biggest foreign policy goal அப்படிங்கிறது என்னவாக இருந்தது தெரியுமா? இப்போ அதை மொத்தமா டெஸ்ட்ராய் பண்ணிட்டீங்க. நீங்க என்ன சொல்றீங்க, டூ ஃப்ரண்ட் வார் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. ஆனா இது டூ ஃப்ரண்ட் வார் கிடையாது. டூ ஃப்ரண்ட் என்று சொல்வது பாகிஸ்தான் அண்ட் சைனா, இதைத்தான் டூ ஃப்ரண்ட் வார் என்று jaishankar குறிப்பிட்டாரு. நம்மளுடைய முன்னாள் ராணுவ தளபதி பிபின் ராவத் அவர்கள் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, இது டூ ஃப்ரண்ட் வார் கிடையாது, 2.5 ஃப்ரண்ட் வார் என்று சொல்லியிருந்தாரு. இந்த 2.5ங்கிறது அந்த 0.5 இருக்கு இல்லையா, உள்நாட்டில் இருக்கக்கூடிய தேச துரோகிகளை அவர் 0.5 என்று குறிப்பிட்டாரு, 2 + 0.5 என்று அவர் குறிப்பிட்டார். ஆனா rahul gandhi என்ன சொல்றாரு, சைனாவும் பாகிஸ்தானும் இப்ப ஒன்றிணைஞ்சிருச்சான், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போரை தொடுத்திருக்காங்க, இது கூட தெரியாம jaishankar இருக்காரு, உங்களுக்கு டிப்ளமேசி என்னன்னு தெரியுமா, உங்களுக்கு ஃபாரின் பாலிசி என்னன்னு தெரியுமா என்று jaishankar தொடர்ந்து சீண்டிருக்காரு. உடனடியாக இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பாத்தீங்களா, rahul gandhi ஃபைட்டர், rahul gandhi பாத்தீங்களா, அரசாங்கத்தை அலற விட்ட rahul gandhi, modi யை பதற விட்ட rahul gandhi, பாராளுமன்றமே அதிர்ந்தது, பிறண்டது, புரண்டது என்று இவங்க போட்ட அந்த தமிழ் டைட்டிலாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் அவ்வளவு நகைப்புக்குரியது. ஏன்னா இவங்க என்ன பண்றாங்க, rahul gandhi கேள்வி கேட்டாலே அரசாங்கம் பதில் சொல்ல அப்படிங்கிற நரேட்டிவை புஷ் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி rahul gandhi கேட்கறதுக்கு முன்னாடியே அரசாங்கம் தங்களுடைய பதிலடிகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இதுவே rahul gandhi அந்த இடத்துல இல்லாம கொஞ்சமாச்சும் வெக்கமான சூடு சொரணை இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாராவது அந்த இடத்துல இருந்தாங்கன்னா parliament ல எதிர்கட்சி தலைவராக இனி வாயே பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவமானப்பட்டாச்சு. ஆனா மீண்டும் மீண்டும் அவருக்கு எங்கேருந்து ஸ்கிரிப்ட் வருதுன்னு தெரியும், அந்த ஸ்கிரிப்டை வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு rahul gandhi. Jaishankar உக்கு ஒண்ணுமே தெரியல, Jaishankar உக்கு ஒண்ணுமே தெரியல. ஆமா, இவர்கிட்ட அப்படியே ஃபாரின் பாலிசியை கொடுத்திருந்தா அறுத்து தள்ளியிருப்பாரு. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஃபாரின் பாலிசியை பார்த்தோம்ல எப்படி இருந்ததுன்ட்டு. ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தான் நம்ம மீது அட்டாக் பண்ணும்போது நம்ம பதிலுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறோம், பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொல்லிட்டு இருந்தோம். தீவிரவாத மாஸ்டர் மைண்ட்ஸா எங்க இருக்காங்கன்னு ஃபைண்ட் பண்ணி நம்ம கொல்லவும் இல்லை. தீவிரவாதிகளுடைய ஒரு சாஃப்ட் டார்கெட்டாக இந்தியா இருந்தது. ஆனா இப்போ jaishankar தலைமையில எப்படி ஃபாரின் பாலிசி அப்படியே கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்குன்னு பார்த்திருக்கோம். ஆனா rahul gandhiயோட குற்றச்சாட்டு நீங்களே பாருங்களேன்.
That I am sad to say that you have destroyed the single biggest, most important goal of Indian foreign policy. China and Pakistan are fused like this. Okay? Now let me tell you what that means. Well, let me tell you what that means. It means, sir, अगर आप समझना चाहते हैं मैं समझा दूंगा थोड़ी देर बाद।
प्लीज प्लीज आप
समझा दूंगा सर, समझा दूंगा तो बैठ जाएंगे sir, don't worry, I am ready to do it. What happened actually, the truth of what happened, because I have to say that. What happened is that the government of India thought they were fighting Pakistan. And when they arrived, they suddenly realized that they were not fighting Pakistan, they were fighting China and Pakistan. Meaning that the Pakistani army was attached. Pakistani Air Force was attached to the Chinese Air Force. And not only that, the doctrine of the Pakistani Air Force was completely changed. The information available to the Pakistani Air Force was completely changed, and the Chinese were feeding information, critical battlefield information, satellite information, targeting information to the Pakistanis. And if you don't believe me, one second. If you don't believe me, General Rahul Singh, During a FICCI event, May 11th, when the DGMO level talks were going on, Pakistan actually was mentioning, we know that you such and such important vector is primed and ready for action. I would request you to perhaps pull it back. And he says, so it is very clear they were getting live battlefield inputs from China.
பாத்தீங்களா, இந்தியாவில் இவருக்கு நிகரான காமெடியன் யாராவது ஒருத்தர் இருப்பாங்களா? ஓப்பனாக அறிவிக்கிறோம், இவருக்கு நிகரான காமெடியனை காட்டுபவர்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் நாங்கள் கொடுக்குறோம். டஃப் காம்படிஷன் மட்டும் கிடையாது, அன்பீட்டபிள். யாராலையும் rahul gandhiயில காமெடி பண்ணுவதில் அசைச்சிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு அன்டிஸ்பியூட்டட் கிங்கா இருக்காரு, காமெடி கிங்கா இருக்காரு இந்தியாவில். இதுக்கு jaishankar கொடுத்த reply one of the best replies அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு மாதிரி நக்கல் கலந்து நையாண்டி கலந்து இந்த வழியே தெரியாம அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி rahul gandhiக்கு ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்திருந்தாரு. ஆமா, என்ன போய் ஃபாரின் பாலிசி தெரியலங்கிறாரு, சைனாவை நான் புரிஞ்சுக்கலையா? ஒரு 41 ஆண்டுகள் வெளியுறவுத்துறையில பணியாற்றியிருக்கேன், சைனாவில் இந்தியாவுடைய லாங்கஸ்ட் சர்விங் அம்பாசிடராகவும் இருந்திருக்கேன். ஆனா எனக்கு புரிதல் இல்லையா, rahul gandhi பெரிய புரிதல் இருக்கான் சீனாவை பத்தி. இத்தனைக்கும் பாருங்க, rahul gandhi சோனியா காந்தி ரெண்டு பேருமே பீஜிங் ஒலிம்பிக்ஸ் சைனாவில் 2008ஆம் ஆண்டு நடந்த போது அங்க சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றாங்க. அப்ப கூட இன்விடேஷன் வந்து மன்மோகன் சிங்க்கு வரல, இவங்க ரெண்டு பேர் போயிருக்காங்க. இவங்க போய் அந்த இடத்துல பீஜிங் ஒலிம்பிக்ஸை கண்டுகளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம jaishankar அவர்கள் இதுக்கு முன்னாடியே முந்தா நேத்துக்கு parliament இன்னொன்னு சொல்லியிருப்பாரு, நான் சைனாக்கு போனது வந்து டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ்க்காக, சைனா கிட்ட ரீட்ரேட் பண்றதுக்காகவே தவிர எந்த ஒரு ரகசிய ஒப்பந்தத்துக்காகவும் கிடையாது என்று குறிப்பிடுறாரு.
Mention was made about visits, including my visit. Yes, I went to China. I went to China to make our position very clear about de-escalation, about trade restrictions, and about terrorism. I did not go to China to go for the Olympics. I did not go to China for secret agreements. I did not go, sir, the House should know. House should know that people were watching Olympics when China was issuing stapled visas for people from Arunachal Pradesh and Jammu and Kashmir. This is the reality of China.
இது எதுக்காக குறிப்பிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் பார்ட்டிக்கும் சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் ஒரு ரகசிய ஒப்பந்தம் MOU கையெழுத்தானது. இந்திய அரசாங்கத்துக்கும் சீன அரசாங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகணும்னா டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் இரு நாட்டிற்கிடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவது என்பது வழக்கம் ஆகிதான் ஆகணும். ஆனா ரெண்டு பார்ட்டி, எந்த பார்ட்டி? சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அவங்களோட பாசம் இந்தியா மேல எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அவங்களோட எதற்காக காங்கிரஸ் பார்ட்டி போய் MOU sign பண்ணும்? அந்த MOUல கூட என்ன இருக்கு என்பதை இன்று வரை டிஸ்க்ளோஸ் பண்ணல காங்கிரஸ். rahul gandhiயினுடைய ஒரு சில செயல்கள்லாம் மன்னிக்கவே முடியாது. அப்படி ஒன் ஆஃப் the செயல்கள் தான் டோக்லாம் கிளாஷ். இந்திய படைகளும் சீன படைகளும் நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் மோதி கொண்டிருந்த பொழுது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை கிட்ட இருந்து பிரீஃபிங் எடுக்காம he took the briefing from Chinese ambassador. ஏன் இந்தியா மேல அவங்க நம்பிக்கை கிடையாதா? Why should he take the briefing from Chinese ambassador? அப்போ உங்களுடைய விசுவாசம் யாருக்கு, யாருக்காக வேலை செய்றீங்க?
We heard about warnings about China, cautions about China, China is planning this, China is planning that. But sir, I want to remind this house, Doklam crisis was on. The leader of opposition decided to get a briefing from whom? Not from the government, not from the MEA, from the Chinese ambassador. He took his briefing from the Chinese ambassador when our military was confronting the Chinese military in Doklam.
இதுல பெரிய காமெடி என்னன்னா, rahul gandhi ஏதோ சைனாவும் பாகிஸ்தானும் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுன்னு பேசுறாரு, அது இப்பதான் ஒன்னாச்சா? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சைனாவும் பாகிஸ்தானும் அப்படியே பிரிஞ்சிருந்ததா அப்படிங்கிற jaishankar கேட்கிறார். ஏனென்றால் பாகிஸ்தானி ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உருவானது யாரால? காங்கிரஸ் கட்சியாலையும் நேருவாலையும். சரி, அப்படி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உருவான பிறகு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருந்து ஒரு பகுதியை பாகிஸ்தான் சைனாவிற்கு தாரை வார்த்தது, நீங்க வச்சுக்கோங்க என்று கொடுத்தது. அப்போ உங்களுக்கு தெரியலையா சைனாவும் பாகிஸ்தானும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணுட்டு? ஏதோ நாங்க வந்ததுக்கு பிறகாக டக்குன்னு சைனாவும் பாகிஸ்தானும் வந்துருச்சு ஒன்னாயிருச்சு என்று rahul gandhi சொன்ன பிதற்றல் ஜெய்சங்கரால எக்ஸ்போஸ் ஆகியிருக்கு.
That there is a China-Pakistan nexus. And today, sir, people are offering great wisdom on China. In fact, some people have even said that I am not that well versed on China. Sir, I've only spent 41 years in foreign service, only been the longest serving ambassador. But sir, there are China gurus now. One, sir, is honorable member sitting across me, whose affection for China is so great, sir, उन्होंने एक संधि बना ली थी चाइना और इंडिया की, चिंडिया। हाँ, तो इतनी मोहब्बत थी सर कि उसको संधि बना ली थी। हाँ, अब सर इनको छोड़िए, इनके अलावा एक और china guru है। हाँ, अब sir अब ऐसा है
Please please Jairam ji, Jairam ji.
Sir हो सकता है कि चाइना पर मेरे यहाँ से कुछ कमी हो, क्योंकि sir, one, I did not get China teaching by going to Olympics. किसी ने मुझे बुलाया नहीं sir, I was not a special person. तो कुछ लोग जो हैं उनका चाइना ज्ञान जो है ओलंपिक्स जाने से हुआ सर। अब सर कभी कभी अब सर जब ओलंपिक्स में गए किनसे मिले और क्या हस्ताक्षर किया उसकी तो बात ही नहीं करते सर।
और सर जो मिले वो खाली चाइना से नहीं थे सर, कहीं और से भी थे, तो उसको मैं छोड़ देता हूँ सर, मैं बात नहीं करता उसके बारे में। पर सर कभी कभी क्या होता है कि जब ओलंपिक्स की क्लासरूम होती है ना, जब ओलंपिक्स की क्लासरूम होती है कहीं सर कुछ बातें छूट जाती तो प्राइवेट ट्यूशन भी लेना पड़ता है। तो ये प्राइवेट ट्यूशन चाइनीज एम्बेसडर से लेते हैं, तो चाइनीज एम्बेसडर को घर में बुला के प्राइवेट ट्यूशन लेते हैं। अब ये चाइना गुरु का कहना है कि चाइना गुरु का कहना है सर कि चाइना और पाकिस्तान आज बहुत नज़दीक आ गए। सर है, हकीकत है, पर कैसे पास आए सर, कैसे नज़दीक आए? नज़दीक आए क्योंकि हम लोगों ने बीच में पीओके की धरती छोड़ दी थी। हम लोगों ने सर, ये चाइना पाकिस्तान की बात कब से शुरू हुई? 62-63 से शुरू। 63 में पाकिस्तान ने चाइना को शक्सगाम वैली दिया सर। 67 में काराकोरम हाईवे की प्लानिंग शुरू हुई। 88 में काराकोरम हाईवे खत्म हुई सर। 88 में 86, आप जानते हैं सर किसकी सरकार थी। 67 में पाकिस्तान चाइना का मिलिट्री कोऑपरेशन 67 में शुरू हुआ सर, और न्यूक्लियर कोलैबोरेशन 76, 10 साल बाद। तो जब सर यहाँ के प्रधानमंत्री पाकिस्तान और चाइना 80s में जा रहे थे और कह रहे थे कि इन दोनों के साथ समझौता होने वाले हैं, that was the very time when the nuclear collaboration was at its height. अब आगे बढ़िए सर, 2005 में Pakistan Treaty of Friendship, Pakistan China Treaty of Friendship, 2006 में Pakistan China Free Trade Agreement, 2013 में ग्वादर पोर्ट की ट्रांसफर, 2005 में हम्बनटोटा पर हस्ताक्षर, 2008 में काम शुरू हो। तो जब आज बात करते हैं सर कि चाइना पाकिस्तान नज़दीक आ गया, आ गया है सर, हमें पता है, हकीकत, हम इसके साथ डील कर रहे हैं। पर ये कहना कि ये अचानक हो गया।
இன்னும் rahul gandhi என்ன சொல்றாரு, என்னோட பேச்சை கேட்டிருந்தா இந்தியா வந்து போர் விமானங்களை இழந்திருக்காது, India wouldn't have lost its fighter jets. இவர் ஏதோ பக்கத்துல நின்று கூடவே நின்று பார்த்த மாதிரி இந்தியாவுடைய போர் விமானங்கள் வீழ்த்தப்பட்டது என்றால் உங்களுக்கு ஏங்க அவ்வளோ அதுல ஆர்வமா இருக்கீங்க? Actually as an Indian you should defend. இல்லை எங்களுடைய போர் விமானங்கள் வீழ்த்தப்படவில்லை, நீங்க தான் ஆதாரம் கொடுங்க, முடிஞ்ச ஆதாரம் கொடுங்க என்று பாகிஸ்தானுக்கு நீங்கள் சவால் விட வேண்டும். ஆனா எங்கேயோ டொனால்டு ட்ரம்ப் 5 போர் விமானங்கள் என்று சொல்லிவிட்டாரு. உடனடியாக ராகுல் ட்ரம்ப் வந்து எந்த நாட்டு விமானம்னு சொல்லாவிட்டாலுமே இவர் வந்து இந்தியாவோட தான அசம்ஷனுக்கு வந்து இந்தியாவோட போர் விமானங்கள் வீழ்ந்து விட்டன, வீழ்ந்து விட்டன, மோடிஜி எங்களுக்கு ஆன்சர் கொடுங்க, ஆன்சர் கொடுங்க என்று கேட்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இருக்காதா?
If you had listened to me here, you would not have lost those 5 planes. If you had listened to me and you had said that yes, the Chinese and the Pakistanis are fused, Sir, EM, External Affairs Minister says, yesterday in his speech, he says, the two-front war concept is a very old concept. I don't know what he's talking about. The two-front war concept is gone. It doesn't exist anymore. There is now a unified front concept where there is only one unified single front, and war is going to be held on multiple domains: space, electromagnetic, cyber, undersea, air, space, air, land, sea. So he does not even understand the basics of warfare. He's talking about two front. That ship has sailed long ago.
Congress கட்சி தொடர்ச்சியாக சீனாவோட நட்புறவை பாராட்ட வேண்டும் என்று நேரு காலம் முதல் ஹிந்தி சீனி பாய் பாய், இந்தியர்களும் சீனர்களும் இந்தியாவும் சைனாவும் நட்புறவை, அது நம்மளா சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. உடனடியாக அவங்க போர் தொடுத்தாங்க. நம்மளுடைய காஷ்மீர்ல பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறமா ஜெயராம் ரமேஷ் சிந்தியான ஒரு வார்த்தையை உருவாக்குறாரு. சைனா இந்தியாவை சேர்த்து சிந்தியான ஒரு வார்த்தையை உருவாக்கி இது வந்து இந்தியாவை சைனா இடையிலான ரிலேஷன்ஷிப்பை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்லுனாங்க. ஆனா என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். தொடர்ச்சியாக அருணாச்சல் பிரதேஷ் அவங்க கிளைம் பண்ணாங்க. இப்போ கூட இந்தியாவுக்குள்ள ஊடுருவதற்காக modi ஆட்சி காலத்துல எப்பெல்லாம் அவங்க உள்ள வந்தாங்களோ நம்ம பெரம்படி கொடுத்து அனுப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்படி காங்கிரஸ் கட்சி ஹிந்தி சீனி பாய் பாய் சிந்தியா என்றெல்லாம் சொல்லிவிட்டு இப்போ என்ன சொல்றாங்க, பாகிஸ்தானும் சைனாவும் ஒன்னாயிட்டாங்க. பாகிஸ்தானுக்கு ரியல் டைம் வார் அப்டேட்ஸை சைனா கொடுத்துக்கிட்டு இருக்கு. சைனா வந்து பாகிஸ்தானுக்கு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு காமெடி படார் பாத்தீங்களா, அது பார்த்தோன்னே குபீர்னு சிரிப்பு வந்துச்சுங்க. காரணம் என்னன்னா, சைனா வந்து பாகிஸ்தானுக்கு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் சப்ளை பண்ணதுன்னா அந்த எக்யூப்மெண்ட்ஸோட தரம் வந்து அப்படியே பட்டவர்த்தமா எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. Brutal expose. லாகூர்ல அவர்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம தகர்த்துட்டோம். நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் அப்பவே சொன்னாங்க, நாம் சென்று வான்வெளி தாக்குதல் நடத்தினால் கூட பாகிஸ்தானுக்குள்ள அதை தடுக்கக்கூடிய திறன் பாகிஸ்தான்ல கிடையாது. சைனீஸ் எக்யூப்மெண்ட்டை வாங்கி வச்சுட்டு இதை நம்மளை பாதுகாக்கும்ட்டு பாகிஸ்தான் வந்து நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா அதை மொத்தமா முடிச்சு விட்டோம் நம்ம. rahul gandhi என்ன சொல்றாரு, சைனா பாருங்க, பாகிஸ்தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுங்க. இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்க, இப்போ இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. அதுக்கு அப்ப jaishankar என்ன சொல்றாரு, rahul gandhiக்கு china guru அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு. ஏன்னா சைனாவை பத்தி ரொம்ப நன்கு அறிஞ்சவர் தானே. அது மட்டும் இல்லாம சைனா பாசம், சைனானாலே பயங்கர பாசம் அவங்களுக்கு. ஹிஸ்டரி கிளாஸ்ல தூங்கிட்டார் போல rahul gandhi என்று சொன்னோடனே ஒட்டுமொத்த parliament டும் குலுங்கி குலுங்கி சிரிக்குதுங்க. ஸோ தொடர்ந்து parliament ல நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை தமிழாக்கம் செய்து உங்களுக்கு உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால எங்களுடைய சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுத்து தான் இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நாங்க கொடுத்த எல்லா வீடியோஸ்க்குமே நீங்கள் கொடுத்த ஆதரவின் காரணமாக தான் இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டே இருக்கோம். இந்த வீடியோவும் அதிகமாக ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.